நன்றியுரை நான் தான் நிகழ்த்த வேண்டும். புரட்சி பாவேந்தர் பேரவை தொடங்கிய நாளிலிருந்து தொடர்ந்து விடாமல் இந்த பேரவையை சிறப்பிக்கும் முகத்தால் வந்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற தங்கையர்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இங்கே செல்லம்மா பாரதியோடு பாரதியார் வந்தது போல முற்போக்கு சிந்தனையாளரான தம்பி ஸ்ரீராம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு இங்கே வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இரண்டு தலைப்புகள் பேசப்பட்டன. அதிலே முதல் தலைப்பு பாவேந்தரில் பாவேந்தர், பாவேந்தர் படைப்புகளில் பாவேந்தர் என்பது. அதை நாங்கள் தான் பேசி முடிவெடுத்தோம். அப்படி எண்ணிய போது என்னுள் ஒரு சிந்தனை உண்டு. குறள்மொழி என்று பெயர் வைத்துக் கொண்டு நான் எல்லா சிந்தனையையும் குறள் வழியிலேயே அணுகுபவன் என்கிற காரணத்தால் ஏன் திருக்குறளுக்குள் திருவள்ளுவர் என்று பேசக்கூடாது, அதற்கு இந்த நன்றி உரையை நாம் ஏன் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று நினைத்தேன். பொதுவாகவே கருத்துக்களை சொல்லுபவர்கள் தங்களுடைய சொந்த கருத்துக்களை சொல்லுவார்கள். சிலர் என்று சொல்லப்படுவதுண்டு என்பர், என்மனார் புலவர் என்ப என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் திருவள்ளுவர் மட்டும் மூன்றே மூன்று இடங்களில் தன்னுடைய சொந்த பட்டறிவை கொண்டு சில செய்திகளை நம் முன் வைக்கிறார். மூன்றே இடங்களில். மற்ற இடங்கள் எல்லாம் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று தான் படித்தவற்றை கேட்டவற்றை கொண்டு சொல்லியிருக்கிறார். ஆனால் தன் வாழ்நாளில் தான் பட்டறிந்த சில கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் மூன்று குறள்களில் சொல்லியிருக்கிறார். அதில் முதல் குறள் மனித தோற்றத்தை அடிப்படையாக கொண்டது. மக்கள் பேறு என்னும் அதிகாரத்தில் அவர் அந்த முதல் குறளை சொல்லுவார். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை, அறிவு அறிந்த மக்கள் பேர் அல்ல பிற.
இதில் ஒரு சொல்லை நாம் மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அறிஞர்கள் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இன்னும் ஒரு முடிவுக்கு வராமலும் இருக்கிறார்கள். பிறக்கும் போதே ஒரு பிள்ளை அறிவோடு பிறக்கிறானா, அல்லது பிறந்த பிறகுதான் அவனுக்கு அந்த அறிவு வருகிறதா என்று இருவேறு கருத்துக்கள், மாறுபட்ட கருத்துக்கள் உலவிக் கொண்டிருக்கின்றன. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார் திருவள்ளுவர். பிறக்கும் போதே அறிவோடு ஒருத்தன் பிறக்கிறான் என்றால் நம்மிடையே தந்தை பெரியார் தோன்றி இருக்க மாட்டார். வெங்கடராம நாயக்கருடைய பிள்ளை ராமசாமி தான் இருப்பார். பிறக்கும் போதே அறிவோடு பிறந்திருந்தார். பிறந்த பின்னர் அவர் பெற்ற கல்வியும் அவர் பெற்ற பட்டறிவும் அவர் சந்தித்த சூழ்நிலையும் தான் அவரை ஒரு அறிவாளியாக்கியது, சிந்தனையாளியாக்கியது. நம்மால் பாராட்டப்படத்தக்க பெரும் சீர்திருத்தவாதியாக அவர் திகழ்கிறார். ஆக அதைத்தான் அறிவு அறிந்த பிள்ளை என்கிறார் திருவள்ளுவர். அறிவார்ந்த பிள்ளை என்று சொல்லியிருந்தால் முடிந்திருக்கும். அறிவை அறிந்த பிள்ளை, அந்த அறிவை அறிகிற நிகழ்வு பிறந்த பிறகுதான் கல்வியால் சூழ்நிலைகளால் ஏற்படுகிறது என்ற குறிப்பு அங்கே தெரிகிறது. அந்த வகையிலே அறிவு அறிந்த பிள்ளைகள் தான் நான் அறிந்த வகையில் சிறந்த மக்களாக உருவாவார்கள் என்பது அவருடைய முதல் பட்டறிவு நிகழ்ச்சி. இரண்டாவதாக அவர் சொல்லுகிற செய்தி, இந்த சமுதாயம் நல்லபடியாக உருப்பட வேண்டுமானால் மனிதர்கள் வாய்மையோடு இருக்க வேண்டும் என்று அவர் கருதுகிறார். யாம் மெய்யா கண்டவற்றுள் எனைத்து ஒன்றுமில்லை வாய்மையின் நல்ல பிற என்பது அந்த குறள். அவர் அறிந்தவரை வாய்மைக்கு அவர் சொல்லுகிற விளக்கம், யாதொன்றும் தீமை பயந்திராத சொல், உள்ளத்தால் பொய் பொய்த்திடாத வாழ்க்கை, அதுதான் வாய்மை. அந்த வாய்மையோடு நடந்திருந்தால் இந்த சமுதாயத்தில் இத்தகைய சீர்கேடுகள் நிகழ்ந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று அந்த குறளில் சொல்கிறார். ஆக பிறந்த பின்னர் அவன் அறிவு அறிந்த மகனாக வர வேண்டும். அறிவறிந்த மகனாக வந்தவன் வாய்மையோடு வாழ வேண்டும் என்று முடிக்கிறார். அடுத்ததுதான் ஒரு வேடிக்கையான செய்தி. அதை ஒரு கதை வடிவத்தில் கூட சொல்லலாம். ஒரு சமுதாய உணர்வாளர் காவல் நிலையங்களுக்கு போய் குற்றவாளி பட்டியலில் தொகுக்கிறார்.
இந்த காவல் நிலையத்தில் எத்தனை பேர் குற்றவாளிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஒரு பட்டியல் இருக்கும் இல்லையா, ஒரு போர்டே போட்டிருப்பாங்க, இவர்களை அடையாளம் காணுங்கள், இங்கே இருக்கிறார்களா என்று போட்டிருப்பார்கள் அல்லவா? அதே போல் அந்த பட்டியலை தொகுக்கிறார். கொஞ்ச நாள் கழிச்சு அதே காவல் நிலையத்துக்கு அவர் போறார். போனா அந்த பலகையும் காணும், அந்த பட்டியலையும் காணும். எங்க எப்போ போகணும்? முந்தைய வந்தப்போ தானே அவங்க இருந்தாங்க, 40 பேர் 50 பேர் போல இருந்தாங்க. ஆனா இப்ப இல்லையே, எல்லாம் திருந்திட்டாங்களா போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க இப்ப இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க என்று விடை கிடைக்கிறது. அது எங்கே என்று பார்க்கும்போது அவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இன்றைய செய்தி, நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 85 விழுக்காட்டினர் குற்றவாளி பட்டியலில் இடம்பெற்றவர்கள். கொலை, களவு, வன்கொடுமை இதை போன்ற குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் தான் இருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், மக்களே போல் ஒரு கயவர் அவர் என்ன ஒப்பாரியாம் கண்டதில். அரசியல்வாதிகள் எல்லாம் மக்கள் போலதான் இருக்கிறான், ஆனா கயவனா இருக்கிறான், அவனை என்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லையே என்று ஆதங்கப்படுகிற ஒரு சொல்லாக அந்த திருக்குறள் முடிகிறது. ஆக 3 இடங்களில் அந்த செய்திகளை தன்னுடைய பட்டறிவுகளை பதிவு செய்திருக்கிறார் திருவள்ளுவர் என்று இதை சொல்லலாம் என்று நினைத்தேன், பதிவு பண்ணேன். அதுதான் இப்போ நடக்குது. எனக்கு முன்னால பேசின முனைவர் புவியரசு அவர்கள் அரசியல் சாசனத்தை பற்றி சொன்னார் அல்லவா? அந்த குறைகளெல்லாம் இப்ப எடுத்துக்காட்டா இருக்கிறது நாடாளுமன்றம் தான். அண்மையிலே வந்த தீர்ப்பு கூட அதுதானே, ஆளுநரை பற்றிய தீர்ப்பு உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தி. அந்த தீர்ப்பையும் மதிக்காமல் நடந்து கொள்ளுகிற ஆளுநரையும் அந்த திமிர் பிடித்த தனத்தையும் நாம் பார்க்கிறோம். அவர் சொன்னார் அட்டக்கத்தின்னு சொன்னார். அந்த அட்டக்கத்தியை கூட பொறுத்து காண முடியலையே இங்கே உள்ளவங்களால. இந்த மாதிரி நாடு போய்கொண்டு இருக்கிறது. நீங்களெல்லாம் வந்திருக்கிறீர்கள், கேட்பதற்காக மட்டும் வந்திருக்கிறீர்கள் என்று நான் நினைக்க மாட்டேன். எல்லாவற்றையும் உள்வாங்கி அதற்கு தக்கவாறு வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் கனிவோடு கேட்டுக்கொண்டு, இங்கே வரவேற்பு நல்கிய புன்னகை மன்னன் சண்முகநாதன் அவர்களுக்கும் பாவேந்தரில் பாவேந்தர் என்று சொன்ன செயல் ஆதவன் அவர்களுக்கும், அம்பேத்கரும் அரசியல் சட்டம் என்று அருமையான உரையை மிகவும் எழுச்சியோடும் உரையாற்றிய முனைவர் புவியரசு அவர்களுக்கும் நான் அவரை வேண்டிக் கொண்டேன். நீங்க தான் பேசணும், அந்த தலைப்புல பொருத்தமானவர் நீங்கள் தான் என்று சொன்னேன். அதை செவி கொடுத்து ஏற்று இங்கே வந்து உரையாற்றியிருக்கிறார். அவர்களுக்கும் இங்கே கூடியுள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நான் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.